சாயம் பூசப்படாத ஒரு சத்தியத்தை கவிதை எழுதியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை. தாலாட்டு பாடாம தனித்தழுக விட்டவளே, காட்டு வேலைக்கென்ன கதற விட்டு போனவளே, வயது 10ஆகும் முன்னே வயலுக்கு இழுத்தவளே, பள்ளிக்கூடம் போனாக்க பணமா கொடுக்கறாங்க, இடுப்பு துணி சரியில்லாம படிப்பென்னடி உனக்கு, வாடி வயலுக்கென வம்பு செஞ்ச ஏந்தாயே. மணிக்கணக்கா படிச்சாக்க மண்ணெண்ணைக்கு எங்க போவேன், பரீட்சை பரீட்சைன்னு என் பாவத்தை கொட்டுறியே என விளக்க அணைக்க சொல்லி வேதனைப்பட்ட ஏன் தாயே. பரீட்சைக்கு கட்ட வேணும் பணம் கொடுமாயின்னு கேட்டா படிக்க வச்சு எப்பேற்பட்ட பாவத்தை நான் செஞ்சு புட்டேன் என அழுது அழுது ஒரு 5 ரூபா தந்தவளே. காலுக்கு செருப்பு இல்லாம நான் கஷ்டப்பட்டு நடக்கிறேன்னு மொட்டை காலோட நீ முள்ளு வெட்டி வித்து புட்டு மட்ட விலையில் ஜோடி செருப்பு வாங்கி தந்தவளே. வீடு ஒழுகுனப்ப வேதனைய மாத்த நீயும் கோடை மழைதானே குளிர்ச்சிதான் பெய்யட்டும் போன்னு ஐப்பசி மாசத்து அடமழைய சொன்னவளே. ஏரோபிளானாமே எட்டி பறக்குமாமே, நேரா குதிக்கணுமா நின்னுக்கிட்டே போகணுமா என 93லயே துணிச்சலா கேட்டவளே. என்ன பெத்த ஏன் தாயே, உன் பள்ளிக்கூடத்து மக பாட்டு கட்டி பாடுறேமா, நான் எங்க திரிஞ்சாலும் என் இதயத்துல வாழுற உனக்குத்தான் மொத பாட்டு என் உயிர் பாடும் தாலாட்டு.